Hello friends, back to Bhavani lifestyle. இதுக்கு பத்து ரூபா கதை தான் பார்க்க போகிறீங்க. இது எப்படி என் கையில் வந்தது, இந்த பத்து ரூபாவை நான் என்ன செய்ய போகிறேன்னு வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. வந்துருந்தேன் பார்த்தீங்களா, அப்போ வந்து எனக்கு கீழே இந்த பத்து ரூபா கிடச்சிது. நானுமே இந்த பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டேன். பின்ன அதுக்கப்புறம் என் முன்னாடி ஒரு அம்மாவும் ஒரு குழந்தையும் உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஸ்டேஷன் வந்தோன்னு இறங்கிட்டாங்க. இறங்கிட்டு ட்ரெயின் மூவ் ஆகும்போது அந்த அம்மா வந்து அந்த குழந்தைகிட்ட கேட்டாங்க. ஒரு குழந்தைக்கு மூணு நாலு வயசு இருக்கும். இந்த பத்து ரூபாய் எங்கன்னு கேட்டாங்க. ட்ரெயினும் மூவ் ஆகிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு ரொம்ப வருத்தமாயிட்டு. ட்ரெயின் நின்று இருக்கும் போது அவங்க தேடி இருந்தால் கூட அந்த பணத்தை வந்து உடனே அவங்க கையில் நான் கொடுத்துருப்பேன். ட்ரெயின் மூவ் ஆகிட்டு அடுத்தவங்க பணம் நமக்கு வேண்டாம், அடுத்தவங்க இந்த பத்து ரூபா நம்ம எடுத்தாலுமே நான் எடுக்கலை, கீழே கடந்து நான் எடுத்தேன். இந்த பத்து ரூபா கொண்டாந்து உண்டியில் போட்டால் அவங்கள்ட்ட போய் சேர்றவங்கள்ட்ட அந்த கடவுள் கொண்டு கொடுத்துருவாருன்னு கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். குழந்தை கையிலேருந்து பணம் விழுந்திருந்து பார்த்து அந்த குழந்தை கையில் நான் கொடுத்துருப்பேன். அங்கே கடந்தது. நான் நிறைய பேர் இருந்தாங்க, வந்தா வந்தான்னு கேட்க முடியாது. அவங்க ட்ரெயினில் இருக்கும்போது அந்த குழந்தைகிட்ட பணம் எங்கன்னு கேட்டிருந்தா அந்த பணத்தை நான் குழந்தை கையில் கொடுத்துருப்பேன். இறங்கி அவங்க இற ஸ்டேஷனில் இறங்கிட்டாங்க. ட்ரெயின் மூவ் ஆகுது. அந்த அம்மா அந்த குழந்தைகிட்ட கேட்குறாங்க, உங்க கையில் இந்த பத்து ரூபாய் எங்கன்னு காதில் விழுந்தது, எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு என்ன செய்யணும்னு. அதனால் கொண்டாந்து நம்ம ஒப்படைச்சாச்சு. பாபா இனி என்ன செய்கிறாரோ செய்யட்டும். அந்த பத்து ரூபாய் எதுக்கு வச்சுருந்தது, அந்த குழந்தைக்கு அந்த பணம் யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாயிட்டுது. அந்த நேரத்தில் கடவுள் என்ன ஒன்று உணர்த்தினாரு உணர்த்தினாருன்னா, இந்த கடையில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே எண்ணெய் வாங்கினா ஒரு முப்பது ரூபா பாக்கி வச்சுட்டு போனேன். நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு நினச்சி இந்த முப்பது ரூபா ஞாபகம் பண்ணி என்ன கடன் எந்த கடன் வச்சாலும் நினைக்கிறேன் நடக்கும். ஆனால் भाभी के पास उस दिन तेल लेके गए थे ना, तीस रुपये बाकी था। கடனை வைக்கிறோமோ, பால் கடன் எண்ணெய் கடன் வைக்கவே கூடாது. அதை போல் பாவம் வேறு எதுவும் இல்லை. பத்து ரூபாய் என் கையில் கிடச்சி அந்த குழந்தையோட அம்மா தேடும் போதே எனக்கு ரொம்ப கில்ட்டி ஃபீல் ஆச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. ட்ரெயினும் மூவ் ஆகிட்டு ரொம்ப நான் வருத்தப்பட்டேன். கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முப்பது ரூபா ஞாபகம் வந்திருக்காது. கடவுளுக்கு நன்றி. எங்கள் அம்மா அந்த காலத்துல சொல்லுவாங்க, என்ன கடன் பால் கடன் வைக்கவே கூடாது, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு வரணும். அதே மாதிரி உங்களுக்கு யாராவது என்ன ஃப்ரீயாக அன்பு பாசமாக கொடுத்தாலும் தயவு செஞ்சு வாங்காதீங்க. நான் அந்த மாதிரி நிறைய அனுபவம் உண்டு. அப்படி வாங்கினோன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கையிலேருந்து ஒரு பத்து ரூபா கொடுத்துட்டு அந்த எண்ணெய் வாங்க, குடும்பமும் பிரிஞ்சிரும். அது நான் கண்ணால் பார்த்து நான் அனுபவித்த ஒரு விஷயம். நான் எண்ணெய் வாங்கி பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆகுது. ஆனால் இன்றைக்கி இந்த பத்து ரூபா கையில் கிடச்ச உடனேயே நமக்கு வந்து நம்ம பத்து ரூபாயில் ஒன்றும் ஆக போகிறதில்ல. அந்த குழந்தை எதுக்காக வச்சுருந்தது, அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு யார் கொடுத்தாங்கன்னு தெரில. ரொம்ப கஷ்டமாச்சு. அதான் கொண்டு வந்து நான் பாபாட்ட ஒப்படைச்சிட்டேன். பதினஞ்சு நாள் வாங்கின என்ன அந்த கடனையும் கொண்டு கையில் கொடுத்தாச்சு. பால் கடன் வந்து ரொம்ப மோசமானது. இருந்தால் நிறைய பாவம் பண்ணுவான். பாவம் பண்ணால் உலகத்தில் யாருமே கிடையாது. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு லிட்ரு அரை லிட்ரு எண்ணெய் தரேன்னா அந்த எண்ணெய் நீங்கள் வாங்கும் போது என் பாவம் நான் செஞ்சது அத்தனையும் உங்களை வந்து சேரும். அதை தயவு செஞ்சு என்னை என் பதிவு பார்க்குறவங்க, பெத்த பிள்ளையாக இருந்தாலும் நடக்கும், தாய் தகப்பனாக இருந்தாலும் என்ன கடன் மட்டும் வாங்காதீங்க, கொடுக்காதீங்க.
ரெண்டா இல்லை சின்ன பின்னமாக ஆயிரும். இருக்கிறவங்க மேலே போய்கிட்டே இருப்பாங்க. வாங்கினவங்க குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் நோய் நோ நோய் நொடியோட சந்தோஷம் இல்லாமல் வாவும். ஷேர் பண்ணுறேன்னா, ஃபஸ்ட் நாள் நாங்கள் கேரளாவில் இருக்கும்போது எங்கள் அம்மா அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அங்கே தேங்காய் மரம் நிறைய இருக்கும். தேங்காய் அந்த காலம் வெறும் ஒரு லிட்ரு இருபது ரூபாய் இருபத்தஞ்சி ரூபா தான். எங்கள் அம்மா டன் கணக்கில் லிட்ரு கணக்கில் எண்ணெய் வாங்கிட்டு போவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி தருவார். அதில் ஒரு அனுபவம். எங்கள் அம்மாவுக்கும் பிடிக்காம சண்டை வந்து பிரச்சனை வந்து என்னென்னமோ பிரச்சனை வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். ஃபஸ்ட்டு கணவர். அதெல்லாம் தப்புன்னு தெரியும், இருந்தாலும் நம்ம ஃப்ரீயாக கிடைக்குன்னு வாங்கிட்டு வந்தனால இன்றைக்கி நிறைய பிரச்சனை. தயவு செஞ்சு எண்ணெய் கடன் பால் கடன் வைக்காதீங்க. இந்த பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த எண்ணெய் வாங்கின பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா நான் பேலன்ஸ் வச்சு எனக்கு மறந்தே போச்சு. இன்றைக்கி ஆண்டவர் இந்த பத்து ரூபா கொடுத்து நீ பாவம் செய்யாத அப்படின்னு சொல்லி என்னை உணர்த்தினால முப்பது ரூபா கொண்டு கடனையும் கொண்டு கொடுத்தாச்சு. பிள்ளையாக இருந்தாலுமே எண்ணெய் நம்ம கடையில் போய் வாங்குவோம். நம்ம தாய் வீட்டிலேருந்து எண்ணெய் கொண்டாந்தாலும் அவங்க கையில் பணத்தை கொடுத்துட்டு வாங்க. இது மாதிரி தாய் மாதிரி அன்பு பாசத்தில் நீங்கள் என்ன வேணாலும் கொடுங்க, ஆனால் எண்ணெய் கடனை கொடுக்காதீங்க. உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கை தான் வம்பாவும். பிள்ளைங்களும் நம்ம அம்மா கொடுத்தாங்க அன்பு பாசமாக வாங்காதீங்க, உங்கள் கையில் இருக்க பணத்தை கொடுத்துட்டு வாங்க. தெரிஞ்சதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். எந்த அளவு பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். உங்களையே தாய் வீட்டுக்கு போங்க வாங்க, என்ன கடனை வாங்கிட்டு வராதிங்க. அதே மாதிரி மாவு, அரிசி மாவு, கோதுமை மாவு எடுத்துகிட்டு வராதிங்க. வீட்டில் உங்கள் கணவரோட வளர்ச்சி நின்று போகும். அவங்க கொடுத்தவங்க வந்து நல்லா இருப்பாங்க. காஞ்ச பொருள் வந்து வாங்கிட்டு வந்தால் நம்ம குடும்பத்தில் குடும்பம் காஞ்சி போகும், பற்றாக்குறையாயிரும். கே அன்னபூர்ணி தாய் தங்க மாட்டா. அரிசியும் சீப்பு தான், கோதுமையும் சீப்பு தான். நம்ம வீட்டில் வாங்கி வச்சு நம்ம அரைச்சி நம்ம சாப்பிட்லாம். அரே புள்ள நல்லா இருக்கணும், உங்கள் புள்ள நல்லா இருக்கணும்னா கோதுமை மாவு, அரிசி மாவு, எண்ணெய் இது மூணும் கொடுக்காதீங்க. ஒன்றும் புளி எல்லாம் உனக்கு எல்லாம் எப்படி தெரியும். நான் கொஞ்சம் அனுபவத்துக்கு அப்புறம் நிறைய புக்ஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். புளி வந்தால் நம்ம குடும்பத்துக்கு என்ன ஆகும், காஞ்ச மாவு வந்தால் என்ன ஆகும், எண்ணெய் வந்தால் என்ன ஆகும், எல்லாம் நான் ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு வரேன். எல்லாம் சொல்லுவாங்களே, கண்ணு போனால் பின்ன சூரிய நமஸ்காரம் எதுக்குன்னு மாதிரி என் என்னை கையை விட்டு போன பின்ன இப்போல்லாம் அந்த வந்து ரகசியம்லாம் நமக்கு தெரியுது. எனக்கு தெரிஞ்ச உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். பிடிச்சா கண்டிப்பாக இந்த பதிவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். பாய்.